நண்பர்களே, மசால் வடை வாங்கிட்டு வந்திருக்கோம். யாரெல்லாம் மசால் வடை பிடிக்கும், எத்தனை பேருக்கு மசால் வடை பிடிக்குது பிடிக்குது? அதுவும் படுத்து கிடந்த மசால் வடை சாப்பிட்றது வேற லெவல். மசால் வடை மசால் வடை தான்யா, வேற லெவல். சூப்பர். பிடிச்சிருந்தா லைக் போட்டு விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? லைக்கு போட்டு விட்டேன். Thank you கையண்ணா. வணக்கம் போறீங்களா? நல்ல மனம்போட இருக்கு மசால் வடை. ம். ஹாய் அண்ணா, வாங்க, வணக்கம். லைக் போட்டீங்களா? சூப்பர் சூப்பர்ண்ணா. ஆம்ஸு.